பவித்ரா திங்கள் முதல் சனி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு.
சத்யாக்கா, சின்னையா, அகிலாத்த, காவிரியத்த, வீணாக்கா.
இப்ப எதுக்கு கூப்பிடுறா?
எதுக்குடி இவ இப்படி கத்தி ஊற கூட்டுறா?
ஐயோ அக்கா, இவ கூப்பிட்டாலே ஏதாவது வில்லங்க வரப்போகுதுன்னு அர்த்தம்.
நாம போகலனா அவளே இங்க வந்துருவா. வா போய் பார்க்கலாம்.
அக்கா என்னால முடியலக்கா.
ஏய் வாடி, போய் என்னன்னு பாப்போம்.
ஷோ, எல்லாரும் ஹாலுக்கு வாங்க, சீக்கிரம் வாங்க. சத்யாக்கா சீக்கிரம் வாங்க. அத்தை, அத்தை வாங்க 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 அத்தை, சீக்கிரம் வாங்க.
ஏ துர்கா, எதுக்காக எங்க எல்லாரையும் வர சொன்ன?
சொல்றேன் சொல்றேன், அதுக்கு முன்னாடி இந்த சாக்லேட் பிடிங்க. ம், எடுத்துக்கோங்க. ம்,
Thank you.
இந்தாங்க.
Thank you.
ஏ துர்கா, இன்னைக்கு யாரோட பிறந்த நாள்? சாக்லேட்லாம் கொடுத்துட்டு இருக்க, அதுவும் இந்த நேரத்துல.
அத்த, துர்காவோட பிறந்த நாளா இருக்கும். அப்படியா துர்கா?
இது பிறந்த நாளுக்கு கொடுக்கிற சாக்லேட் இல்ல.
அப்புறம் எதுக்கு குடுக்கற?
இவ சும்மா கொடுத்தாலே வில்லங்கமா இருக்கும், வர வச்சு காத்திருந்து வேற குடுக்கறாளே, வில்லங்கமா ஏதாவது பண்ண போறாளோ?
இப்ப என்ன விஷயம்னு சொல்ல போறியா இல்லையா?
ஐயோ, நான் சொல்றதை விட நீங்களே பார்த்ததா சூப்பரா இருக்கும். TV யை பாருங்க.
TV ல என்னத்தை காட்ட போற?
இன்னைக்கு புதுசா ஒரு சீரியல் ஆரம்பிக்க போறாங்க.
சீரியலா?
ச்சே, புது சீரியலுக்கா சாக்லேட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்க?
என்னத்தை இப்படி கேட்டுட்டீங்க? தியேட்டர்ல எல்லாம் சினிமா ரசிகர்கள் எல்லாம் அவங்க தலைவர் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஸ்வீட் குடுக்கறது இல்லையா? அந்த மாதிரி தான் இதுவும். என்ன புரியலையா? அப்போ புரியுற மாதிரியே சொல்றேன். இந்த சீரியலோட பேரை கேட்டா உங்களுக்கே புரியும்.
அப்படி என்ன பேரு?
அங்க பாருங்க TV ய.